ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து காலையில் வந்து கதவை திறக்குது. எப்போ மாதிரி கதவு திறந்தாச்சு. கதவு திறந்த பிறகு ஒரு அதிர்ச்சியானது, பயந்துட்டேன் வேற. நீங்களே பாருங்க, இந்த கொம்பை இந்த பையன் வந்து இன்னும் இருக்குல்ல, இந்த ரெண்டு லவ்வர்ஸ் வந்து கிடந்துச்சு பாருங்க. பண்ணு போட்டிருக்கேன்னு சொன்னான்னா கள்ளனே கையோட கண்டுபிடிச்சிருக்கு. என்ன இப்ப வந்திருக்கு இங்க பாருங்க, என்ன எப்படி கிடக்குன்னு சொல்லிட்டு சப்பல் எல்லாம் பிச்சு போட்டி இதுல ஒரு செடி வச்சிருந்தேன். அந்த செடி எல்லாத்தையும் பிச்சு இந்த மண்ணெல்லாம் இது பண்ண வச்சிருக்கு. நல்ல காலம் குழந்தைகளுக்கு ஷூ லஞ்சு கூட எல்லாம் வெளியில இருந்திருக்கு. அதெல்லாம் ஒண்ணுமே பண்ணல. யார் யாருன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தான்னு சொன்னான்னா இந்த பிள்ளையார் வந்து இன்னும் இருக்கு. இந்த பிள்ளையார் தான். இந்த பிள்ளையாரும் இனியர் பிள்ளையாரும் இந்த பையன் தானே. என்னல சப்பல் எல்லாம் வந்து கடிச்சு போட்டிருக்க? ஆ, உனக்கு இங்க என்ன வந்த? ஒண்ணு ரெண்டு லவ்வர்ஸ் தான் வந்திருக்கு. அண்ணா ஒண்ணு இன்னும் ஒண்ணு. சப்பல் எல்லாம் கடிச்சு போடணுமே, என்ன பண்ணணும்? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரெண்டு இல்ல மூணு நாய். இதே இது குழந்தை கதவு திறந்தா அவ்வளவுதான். நாங்களே வாடகை வீட்டுல இருக்கோம், எங்களை இருக்க விட மாட்டியா? மூணு நாய். எங்க ஃப்ரெண்ட் வந்தாங்களே ரெண்டு பேரு, உன்னை லவ்வர், அவங்க ரெண்டு பேரும் எங்க? எடா உன் ஃப்ரெண்ட் வந்தாங்களே, அவங்க எங்க? நாங்களே வாடகை வீட்டுல இருக்கோம், நீ இப்படி சம்பவத்தை காட்டினா எப்படி? குழந்தை வந்திருந்தா அவ்வளவுதான். என்ன இந்த டப்பா தான் முடிஞ்ச சீனு. போனி இனி வீட்டுல வந்து பாரு, உனக்கு காலை ஒடிச்சு தரோம். அது கரெக்டா போரு. போனி ஆ போ, பாத தெரியாம நிக்கி எல்லாம் நிக்கதான் செய்யும். குழந்தை போகும்போது கடிச்ச கூடாது. போவே இல்லை, நம்ம கீழே போலாம் எப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். மட்டும் போற எங்க கடிச்சு வச்சு தனியா இருக்கண்டா. ஒரு மூணு நாய் வேற. ஷூ லஞ்சு கூட எல்லாம் இருந்துச்சு, அதே கடிக்கல. வீட்லயும் இத மாதிரி நாய்க்குட்டி வந்து இப்படி சப்பல் சவுட்டு மெத்தை இதெல்லாம் கடிக்குமா? கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Okay, bye.